போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. நம்முடைய நேயர்களுக்காக தொடர்ந்து பல விழிப்புணர்வு சார்ந்த பதிவுகள், ஜோதிடம் சார்ந்த காணொளிகள் தொடர்ந்து பதிவுகளாக செய்கிறோம். இன்னைக்கு ஒரு குறிப்பாக டிசம்பர் மாதம் 2024 கன்னி ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன குறிப்பாகவும் தெளிவான குறிப்பாகவும் பார்ப்போமே. நாள அற்புதங்கள் நிறைந்தவர்கள் தான் கன்னி ராசி நபர்கள் எல்லாமே. இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பிலேயே ஒரு நல்ல கொடைவள்ளலாக இருப்பாங்க. தனக்குன்னு எதையும் நினைக்காம பிறருக்கு செய்கிறதுல மனம் நிறைவாகக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி நண்பர்கள். இவர்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் முரட்டுத்தனமான தைரியம் இருக்கும். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் டிசம்பர் மாதம் துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். மிகப்பெரிய மனோபலத்தோடு செயல்படுவாங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாக அமையும். காதில் அணிகலன்கள் வாங்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் நம்மளை கண்டு ஓடக்கூடிய அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய துவக்கம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனோபலத்தோடு செயல்படக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு வெற்றி மேலே வெற்றிகள் ஏற்படக்கூடிய காலம். தொழிலில் வேலையில் ஒரு நல்ல அற்புதமான மாற்றத்தையும் ஒரு உயர்வையும் ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த டிசம்பர் மாதம். பிற்பகுதியில் ஒரு 16 தேதிகளுக்கு பிறகு கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தாயாரினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம் கன்னிராசி நண்பர்கள். அதே போல பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பணம் நாளுக்கு நாள் இவர்களுக்கு இந்த மாதத்தில் வளர்ச்சியான சூழ்நிலையாக தான் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சி, கல்வியில் ஒரு நல்ல மேன்மையும் உயர்வும் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம் கன்னிராசி நண்பர்களுக்கு சிறப்பான மாதம் தானே. ஒரு தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட, இறைவனுடைய அனுகூலத்தோட, ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வெற்றி மேலே வெற்றி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு இந்த டிசம்பர் மாதம். காதல் செய்கிறவங்களுக்கு காதலில் ஒரு வெற்றியும், காதல் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல அமைப்பும் யோகத்தையும் ஏற்படுத்துது கன்னிராசி நண்பர்கள். ரொம்ப நாளாக நாங்கள் காதலிக்கிறோம், திருமணத்திற்குண்டான முயற்சியில் இருக்கிறோம்னா இந்த டிசம்பர் மாதத்தில் காதல் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதமாக கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் அமையுது. எதிரிகள் உங்களை கண்டு அடங்கக்கூடிய காலம். பதவி உயர்வு, பொருள் உயர்வு, அதே போல் பதவி உயர்வு, தன உயர்வோடு வேலையில் ஒரு மாற்றம், நல்ல உயர்ந்த ஒரு பதவி, இது போன்ற செல்வாக்குகள் நிறைந்த மாதமாக இருக்கு கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதம். இருந்தாலும் கொஞ்சம் சகோதர வழியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர்களுடைய உறவு இன்னும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உருவாக்கிக்க கூடாது. உங்கள் கூட பிறந்தவங்களோட ரொம்ப இணக்கமாக நீங்கள் போக வேண்டிய மாதம் இந்த மாதம். வாகனங்களில் சிறிது கவனமாக இருந்தீங்கன்னா இன்னும் நன்மையான பலன்கள் உண்டு. சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தாலும் மாற்றத்திற்குண்டான சூழ்நிலை விரைவிலேயே இருக்கு கன்னிராசி நண்பர்களுக்கு. அதே போல நல்ல ஒரு வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலையும் இருக்கு. மனக்குழப்பங்கள் ஏற்படுது. உங்களுடைய மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நண்பர்களை நம்பி பயணிக்க வேண்டாம். சிறு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கு கன்னிராசி நண்பர்களுக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் புதுசாக ஒரு நண்பர் வருவார். இங்கே முதலீடு பண்ணால் நல்லா இருக்கும் பார். இப்போ உங்கள்கிட்ட கொஞ்சம் கையில் பணம் புழங்கும்போது என்ன செஞ்சிருவோம், ஏதோ ஒரு முதலீட்டுக்கு போயிடுவோம். பிறகு அது நட்டத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. ஆகையினால புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, புதிய நண்பர்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். மனம் குழப்பம் இல்லாமல் இருப்பதற்கு சிறிது தியான பயிற்சி இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு நாளும் தியான பயிற்சி அவசியம்தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், இங்கே போங்க அந்த கோவிலுக்கு போங்கலாம் இல்லை, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு இந்த கோவில் வளாகத்தை சுற்றி வரக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல அமர்ந்து உங்களுடைய சுவாசத்தை கவனித்து தியானத்தை செய்யுங்களே. உங்களுடைய சுவாசத்தோடு சேர்த்து தியானத்தை செய்யுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம், நீங்கள் எதை எதையெல்லாம் வேண்டுகின்றீர்களோ அந்த வேண்டுதல்கள் எல்லாம் விரைவாக நடப்பதை நீங்களாகவே உணர முடியும். அப்போ கோவிலில் போயிட்டு சும்மா கண்ணை மூடி உட்காந்துட வேண்டாம். உங்களுடைய சுவாசத்தை கவனிங்க. அந்த இடத்துல எதற்காக பெருமாள் கோவிலில் சொல்கிறோம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சக்தி, இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை உள்ள ஈர்ப்பதற்கும், அந்த இடத்துல அந்த கோவிலினுடைய இடத்துல சொல்லியிருக்கக்கூடிய மந்திரங்கள் முழுமையாக உங்களுக்கு பலன் கொடுப்பதற்கும் சரியான இடம். ஏன்னா எல்லா இடத்துலையும் தியானம் செய்யலாம், இங்கே தான் பண்ணணுங்கிறது இல்லை. குறிப்பாக கன்னிராசி நண்பர்கள் பெருமாள் கோவிலில் தினமும் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கொஞ்சம் மூச்சு பயிற்சியோடு சேர்த்து தியானத்தை செய்து பாருங்க. நன்மையான பலன்கள் மேலும் மேலும் நடப்பதை நீங்களாகவே உணர முடியுங்கிறது தான் உண்மையும் கூட.